அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கலெக்டர் ஜாதகத்தை பார்க்கலாம். தசாபுத்திகளே வாழ்க்கை சம்பவங்களை முடிவு செய்யும் அப்படிங்கிறது தலைப்பு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதாரண ஜாதகமாக இந்த கலெக்டர் ஜாதகத்தை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்கறதுக்காக என்னை தொடர்பு கொண்டார். இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிட்டேன், இது வந்து ஒரு அதிகார பதவியில் இருக்க இருக்கக்கூடிய ஒரு விஐபி ஜாதகம் அப்படின்னு வந்து நான் வந்து பலன் சொல்லிட்டேன். ஆனால் கடந்த மூன்று வருஷமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமற்ற அமைப்பு போயிட்டுருக்கு. ஒரு நிலையில்லாத வாழ்க்கை, தேவையற்ற வம்பு வழக்குகளும் பல பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க. கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து அதிகமாகிட்டே போகுது. இந்த ஜாதகத்துக்கு ஒரு நிலையில்லாத வாழ்க்கையை அந்த கடந்த மூணு வருஷமாக நீங்கள் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து பலன் சொல்லிட்டேன். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா, ஆமாம் ஐயா, நான் வந்து ஒரு கலெக்டராக தான் இருந்தேன். நீங்கள் சொல்கிறது போல் ஒரு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கேன். ஒரு நிலையில் நிறையா வந்து இடமாற்றத்தையும் பிரச்சனையும் எதிர்கொண்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு வழக்கு ஒன்று நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது எனக்கு. அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் கலெக்டராக இருந்தேன். என்னை வந்து பார்த்திங்கன்னா சப் கலெக்டராக வந்து de-promote பண்ணிட்டாங்க. இப்போ அந்த வழக்கும் வந்து தீர்ப்பு வரல, அதுவும் வந்து பிரச்சனையில் போயிட்டுருக்கு. இது எப்போ சால்வ் ஆகும்? இந்த வழக்குலேருந்து நான் வந்து வெற்றி பெறுவேனா? மீண்டும் நான் வந்து பார்த்திங்கன்னா கலெக்டராக ப்ரொமோட் பண்ணுவேனா? ப்ரமோட் ப்ரொமோட் ஆகுவேனா அப்படின்னு சொல்லி வந்து இந்த கொஸ்டினாக இந்த ஜாதகர் வந்து கேட்டிருந்தாங்க. பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு அரசியல் அரசு பதவிக்கு அதிகார பதவிக்கு போகணுன்னாலே வந்து பார்த்திங்கன்னா அரசு சம்மந்தமாக அரசியல்னு போயிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து அதிக சுகத்தமான இருக்கணும். அது வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பௌர்ணமி சந்திரனோட பார்வையிலையோ இல்லை வந்து குருவோட சேர்ந்து சிவராஜ யோகத்திலேயோ வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரனோட சேர்ந்தோ வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று சுபர்களோட சேர்ந்து சூரியன் அதிக சுகத்தாகும் போது பார்த்திங்கன்னா அரசு ப பதவியில் உயர் பதவிக்கு போகிறாங்க. அதுக்கு ஏற்றவாறு லக்கணமும் சிம்மமும் ரொம்ப அதிக சுபத்துவமான அமைப்பில் இருக்கணும். இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியாகி உங்களுக்கு சிம்ம லக்கணமும் சிம்மமாக ஆகி அதில் வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை பௌர்ணமி சந்திரன் இருக்கிறாரு. அதுக்கு நேர் எதிரில் உங்களுக்கு வந்து லக்னாதிபதி சூரியன் இருந்து இரண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்துக்கு பௌர்ணமி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் லக்னாதிபதி சூரியனை பார்த்து லக்னத்திலே பௌர்ணமி சந்திரன் இருந்து இங்கே சூரியன் வந்து ஒரு அதிக உன்னத ஒரு அமைப்புக்கு போயிட்டார். அதனால தான் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அரசு அமைப்பில் ஒரு உயர்நிலை அமைப்புங்கிறது கிடைச்சிருக்கு இந்த ஜாதகத்துக்கு. ஆனால் ஒரு கலெக்டர் லெவலுக்கு போகிறதுக்கான அதிகாரங்கிறது இந்த ஜாதகத்தில் கம்மியாக தான் இருக்குது. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பௌர்ணமி சந்திரன் பார்வையில் மட்டுமே இருக்க வேண்டி மற்றபடி இங்கே வந்து குருவோ சுக்கிரனோ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோ சேர்ந்தோ வந்து உங்களுக்கு குரு சூரியனை வந்து அதிக சுபத்துவ அமைப்புக்கு கொண்டு போகலை. அவர் ஏழாம் இடத்துல தா சனியோட வீட்டில் தான் இருக்கிறாரு. பௌர்ணமி சந்திரன் மட்டும்தான் பார்த்துருக்காரு வந்து வேறு ஒன்றும் அதுக்கு அதிக சுபத்துவ அமைப்புங்கிறது கிடைக்கல. லக்கணத்திற்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுப தொடர்பு குருவோட ப தொடர்புலாம் இல்லை, குருவெல்லாம் பார்க்கல இந்த ஜாதகத்துக்கு. உங்களுக்கு வந்து பௌர்ணமி சந்திரன் லக்கணத்துலேருந்து லக்கணத்தை இயக்குறார், அவ்வளோதானே வழிஞ்சி வேறு ஒன்றும் குரு சுக்கிர தொடர்பு லக்கணத்துலேயும் இருந்து ஒன்று லக்கணத்துக்கு கிடைக்கல. அந்த அளவுக்கு ஒரு அடுத்த நிலை சுபத்துவ அமைப்புங்கிறது இதில் போகலை. பௌர்ணமி சந்திரன் மட்டும்தான் இருக்கிறாரு. இல்லை சுபர் தொடர்பு இல்லாமல் பாவரான சனி தான் மூன்றாம் பார்வையாக வந்து லக்கணத்தை பார்த்து அந்த லக்கணத்தோட பலவீனத்தை கொஞ்சம் குறைக்கிறாரு. அந்த பௌர்ணமி சந்திரனோட பலத்தையுமே கொஞ்சம் இந்த ஜாதகருக்கு குறைக்கிறாரு. அதன் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த de-promote ஆகி அவங்க வந்து மறுபடியும் சப் கலெக்டர் அமைப்புக்கு வந்தாங்க. அது தசாபத்திகள்னால அமைப்பு நல்லா இருந்ததுனால தான் வந்து கலெக்டருக்கு ப்ரொமோட் ஆனாங்களே வேஞ்சி தசாபத்திகள் சூழ்நிலை மாறினோடனே அவங்க வந்து மறுபடியும் de-promote ஆகிட்டாங்க. இந்த ஜாதகத்துக்கு லக்கண யோகர்களான சூரிய சந்திர செவ்வாய் தசைகளே தொடர்ந்து நடந்ததுனால இவங்க அரசியலில் உங்களுக்கு வந்து அரசு பதவியில் வந்து உயர்நிலைக்கு போயிருந்தாங்க. நல்ல அதிகார அமைப்பில் வந்து செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. ஆனால் தசாபத்தி மாறினோடனே சூழ்நிலை மாற ஆரம்பிச்சிட்டு இந்த ஜாதகத்துக்கு. சரி, இப்போ வந்து உங்களுக்கு நிலைமை வந்து சரியாகுமா, இப்போ என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராகு தசை ஆரம்பிக்குது. சூரிய சந்திர செவ்வாய் தசைகள் யோகர் தசைகள் முடிஞ்சு போச்சு இந்த ஜாதகத்துக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை உங்களுக்கு ராகு தசையில் சுய புத்தி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது இந்த ஜாதகத்துக்கு. கடந்த மூணு வருஷமாக நடக்குது, இப்போ முடிய போகுது இந்த ஜாதகத்துக்கு. அதனால நான் சொல்லிட்டேன், ராகு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல உங்களுக்கு வந்து குருவோட பார்வையில் இருக்கிறாரு. குரு அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலேயே ஆட்சியாக இருக்கிறாரு. ரா ராகு கேதுக்கள் வந்து தான் இருக்கும் வீட்டின் பலனையும் தான் பார்க்கும் வீட்டின் பலனையும் கிரகத்தின் பலனையும் வாங்கி செய்யுங்கிறத நம்ம ஜோதிடத்தில் நான் நிறைய ஜாதகங்கள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதன் அடிப்படையில் அஷ்டமாதிபதி வந்து உங்களுக்கு குரு தான் வந்து ராகுவை பார்க்குறாரு. அவர் வந்து அவர் தசையில் சுய புத்தி தான் நடக்குது. அந்த நேரத்தில் ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டக சனி வந்து ராசியும் இருளடைஞ்சதுனால இந்த ஒரு சிக்கலில் அவங்க வந்து மாட்டிக்கிறாங்க. இது வந்து ஒரு கோர்ட்டில் வந்து கேஸ் ஆகி வந்து வழக்கு நிலுவையில் இருக்குது இந்த ஜாதகத்துக்கு. சரி, இந்த பிரச்சனை சரியாகுமா, இந்த வழக்குலேருந்து இவங்க வெளியில் வருவாங்களா இல்லை சிறைக்கு போவாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ராகு தசையில் குரு புத்தி வருது. குரு வந்து எட்டாம் இடத்துல அஷ்டமாதிபதியாகி அவரே ஆட்சி ஆகிட்டார். எந்த லக்கணத்துக்கும் எட்டாம் அதிபதி பன்னெண்டா பன்னெண்டாம் அதிபதி அங்கேயே ஆட்சியாக இருந்ததுன்னா அந்த தசாபதிகள் வரும்போது அஷ்டம சனி ஏழரை சனியாக வந்ததுன்னா அதோட பிரச்சனையை கூடுதலாக செய்யும். இதில் உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதியாகவே செயல்படுவார் இந்த குரு. உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி வரும்போது அஷ்டமாதிபதி தசை நடந்ததுன்னா எந்த அளவுக்கு ஒரு கொடுமையாக இருக்குங்கிறத புலிப்பாணி முனிவர் ஒரு பெரிய பாடலே பாடியிருக்கிறாரு. இந்த ஜாதகத்துலேயும் அஷ்டமத்தில் இருக்கிற குரு புத்தி வருது. ராகு தசையில் குரு புத்தி, இதே அஷ்டம அஷ்டமாதிபதி பார்த்த ராகு தசையில் அஷ்டமத்தில் இருக்க குரு புத்தி வருது. அந்த நேரத்தில் ராசிக்கு எட்டில் அஷ்டமாதி அஷ்டம சனி வருது. இந்த மூணு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இப்போதைக்கு உங்களுக்கு முடியாது. இந்த ராகு தசை அவ்வளோ ஒரு ஃபேவரான தசையாக கிடையாது. உங்களுக்கு நாலாம் இடத்துல விருச்சிகத்தில் இருக்கிறாரு. வீடு கொடுத்த செவ்வாய் வந்து உச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு அஷ்டமாதிபதி பார்வையை வாங்கியிருக்கிறதுனால நாலாம் இடம் சிம்மாசனமாக இருக்கிறதுனாலையும் இவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து இந்த அடுத்த ஒரு மூணு வருஷத்துக்கு வந்து முடியாது. இன்னமும் இந்த பிரச்சனையில அதிகமாகிட்டு தான் போகும். ஆனால் இதில் உங்களுக்கு சிறைவாச அமைப்புங்கிறது இந்த ஜாதகத்தில் இல்லை. சிறைவாச அமைப்புங்கிறது உங்களுக்கு வந்து ஆறு எட்டில் உங்களுக்கு வந்து இப்போ பாவத்துவ அமைப்பு இருக்கணும். குறிப்பாக பன்னெண்டாம் இடம் தான் சிறைவாசத்தை குறிக்கிறது. அங்கே வந்து சனி செவ்வாய் சேர்க்கை, அங்கே இருள் கிரகத்தோட ஆதிக்கம் பிரச்சனை அதிகமாக இருந்ததுனால தான் அங்கே வந்து ஜாதகர் வந்து சிறைக்கு போகிற அமைப்பு குறிப்பார். பன்னெண்டாம் இடம் தான் படுக்கை சுகம், நித்திரை, நம்ம தங்கியிருக்கிற வீடு இடம் அது அமைப்பு குறிக்கிறது. அந்த இடத்துல பாவகர்கள் தொடர்பு வந்து தசாபத்தி நடக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட படுக்கை அமைப்புகள் எந்த அளவுக்கு லக்ஸரியாக இருக்குமா இல்லை வந்து சிரமமான இடத்துல படுப்பாங்களா ஒருத்தர் முடிவு பண்ணுறதே வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடம் தான். இங்கே வந்து குரு தான் பார்த்துருக்கிறாரு, உச்சமாய் செவ்வாய் தான் பார்க்குறாரு. வேறு பாவர்க தொடர்புங்கிறது இந்த இடத்துல இல்லை. அதனால் இந்த ஜாதகத்தை வந்து சிறைக்கு போக மாட்டார். இந்த வழக்கும் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்காது. அடுத்த ஒரு மூணு வருஷம் ரொம்ப ரிஸ்க் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அந்த பலன் இந்த ஜாதகத்துக்கு சொல்லியிருந்தேன்.
இந்த ராகு திசையில் அஷ்டம சனியில் இந்த வழக்கு உங்களுக்கு வந்து முடியாது, கொஞ்சம் சிக்கல் நீடிச்சு தான் அப்புறம் அஷ்டம சனி முடியும் போது உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ங்கிறது கொஞ்சம் சால்வ் ஆகும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த பழையபடி இந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆனாலும் மறுபடியும் வந்து கலெக்டராக ப்ரொமோட் இவங்க ஆக மாட்டாங்க. அதுக்கான ஏஜும் கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இவங்களுக்கு அந்த கலெக்டருக்கான வெப்பம் அந்த யோகர்கள் புத்தி தசைகளும் வந்து முடிஞ்சு அவயோக புத்திகளை தசா புத்திகள் வந்ததுனால இவங்க சப் கலெக்டராக தான் வந்து ரிட்டையர்ட் ஆவாங்க. அடுத்து இந்த கேஸில் நிறைய இடையூறுகள் இன்னல்கள்லாம் போகும். இதை பற்றி அடுத்து என்ன நடக்கும், என்னென்ன வழிபாடுகள்லாம் பண்ணணும், எதை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற பற்றியெல்லாம் நான் வந்து நிறைய உங்களுக்கு வந்து ஆலோசனையை கொடுத்துருந்தேன். இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு ஒரு இதில் தான் வந்து உங்களுக்கு அதை பற்றி நான் பேசுகிறேன். லக்கணம் லக்னாதிபதி வலுவாக இருந்து லக்கணம் ஒளிர்ந்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை வந்து பிரகாசமாக இருக்கும். லக்கணத்தில் சுபகரங்கள் இருக்கும்போது பௌர்ணமி சந்திரன், குரு, சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்து லக்கணத்தில் இருக்கும்போது அந்த எந்த லக்கணமாக இருந்தாலுமே அந்த லக்கணம் வந்து பிரகாசிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உள்ள அந்த கிரக அந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுகத்தமாக இருக்கோ அந்த தொழிலில் அவங்க உயர்நிலைக்கு போவாங்க. அரசு பதவிக்கு போகணுன்னாலே பார்த்திங்கன்னா சூரியன் அதிக சுகத்தமாக இருக்கணும். அதுக்கு துணை கிரகமான செவ்வாயும் குருவும் அடுத்த துணை நிலையில் அவங்களும் நல்ல சுகத்தமான அமைப்பில் இருக்கணும். இந்த ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல உச்சமாகி உத்தியோகஸ்தானத்தை வலுப்பட்டு இருக்கிறதும், எட்டுலேயும் உங்கள் குரு வந்து உங்களுக்கு வந்து ஆட்சியை நல்ல அமைப்பில் இருக்கிறதுனாலையும், சூரியன் வந்து உங்களுக்கு பௌர்ணமி சந்திரன் நேர் பார்வையில் இருக்கிறதுனாலையும் இந்த ஜாதகரால் வந்து ஒரு கலெக்டர் லெவலுக்கு தசாபுத்தி அமைப்பு நல்லா இருக்கும்போது கலெக்டர் வரையும் போயிட்டு தசாபுத்தி சரியில்லாத அஷ்டம சனி வரும்போது இவங்க சப் கலெக்டர் டி மட்டும் ஆகிறாங்க. ஆனாலும் இந்த கேஸ் அவங்களுக்கு வந்து ஒரு பின்னடைவை கொடுத்தாலும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா சிறைக்கு போக மாட்டாங்க. இந்த சப் கலெக்டர் அமைப்புலேயே தொடர் தொடருவாங்கிற அமைப்பு சொல்லி நான் அந்த இதை உங்களுக்கு முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.